மூணாரில் மக்கள் வசிக்கும் பகுதியில் காட்டு யானையான படையப்பாவின் தாக்குதல் அதிகரித்து வருகிறது. மாட்டுப்பட்டியில் இறங்கிய காட்டு யானை சாலையோர கடைகளை சேதப்படுத்தியது. நிரந்தரமாக காட்டு யானைகள் மக்கள் வசிக்கும் பகுதியில் சுற்றித் திரிவது பொதுமக்களுக்கு ஆபத்தாக மாறியுள்ளது. மூணாரின் தோட்டப் பகுதிகளில் காட்டு யானையான படையப்பாவின் நடமாட்டம் தொழிலாளிகளுக்கு பெரும் சிரமத்தை கொடுத்து வருகிறது. மாட்டுப்பட்டியில் படையப்பா சாலையோர கடைகளுக்கு நேராக தாக்குதல் நடத்தியது. கடந்த தினமும் மாட்டுப்பட்டியில் இறங்கிய படையப்பா சாலையோரத்திலிருந்த கடைகளை சேதப்படுத்தியது. திங்கட்கிழமையில் மாட்டுப்பட்டி குட்டியாரில் சாலையோர கடைகளை காட்டு யானை சேதப்படுத்தியது. மாட்டுப்பட்டி பகுதியில் தொடர்ந்து காட்டு யானை இறங்கி நாசங்கள் ஏற்படுத்துவது பொதுமக்களுக்கும் தோட்டத் தொழிலாளிகளுக்கும் பயத்தை ஏற்படுத்தியுள்ளது. நெற்றிமேடு பகுதியில் லயங்களோடு சேர்ந்துள்ள விவசாயத்தையும் காட்டு யானை சேதப்படுத்தியது. லாக்காடு எஸ்டேட்டில் இறங்கிய காட்டு யானை கடந்த தினம் நான்கு கடைகளை சேதப்படுத்தியிருந்தது. மக்கள் வசிக்கும் பகுதியில் பகலிரவு பாராமல் நிரந்தரமாக காட்டு யானை சுற்றித் திரிவது பொதுமக்களுக்கு பெரும் பயத்தை ஏற்படுத்தியுள்ளது. முன்காலங்களில் அமைதியாக காணப்பட்ட படையப்பா தற்போது தாக்குதலையும் தொடர்ந்து வருகிறது. இந்த முறை மழைக்காலத்தில் கூட காட்டு யானை காட்டிற்குள் செல்லவில்லை. ஒன்றுக்கும் மேற்பட்ட முறை மக்கள் வசிக்கும் பகுதியில் இறங்கி நாசங்கள் ஏற்படுத்தி வருகின்றன. தோட்டத் தொழிலாளிகள் வசிக்கக்கூடிய லயங்கள் வழியாக பகலிரவு பாராமல் சுற்றித் திரியும் காட்டு யானை பொதுமக்களுக்கு அச்சுறுத்தல் ஏற்படுத்தி வரும்போதும் வனத்துறை எந்த நடவடிக்கையும் எடுக்காமல் உள்ளது. வெயில் காலமானதோடு காட்டு யானை நடமாட்டம் அதிகரிக்கும் என்ற பயத்தில் தொழிலாளி குடும்பங்கள் உள்ளன. உடனடியாக காட்டு யானையை வனத்திற்குள் விரட்ட வனத்துறை அதிகாரிகள் தயாராக வேண்டும் என்ற கோரிக்கை வலுவடைந்துள்ளது. News bureau, Munnar.